வாணியம்பாடி புத்துமாரியம்மன் கோவிலின் மகிமைகள். வாணியம்பாடியை அடுத்த சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையொட்டி உள்ள புத்துக்கோவில் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த புத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தினமும் திரளான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்து தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தி வருகின்றனர். மேலும் வெள்ளிக்கிழமை நாட்களிலும் அமாவாசை போன்ற விசேஷ நாட்களிலும் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இந்த கோவிலுக்கு வருபவர்களின் மனக்கவலை நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் அடைகிறார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம் உண்டு. வேண்டுதல் நிறைவேறியதும் இந்த பழமையான மரத்தில் தொட்டிலை கட்டியும் பொங்கல் வைத்தும் வேண்டுதல்களை செலுத்துகின்றனர். அருள் பெற்றதற்கான நன்றி கடனாக ஆடு கோழிகளை அர்ப்பணித்து நேர்த்தியை நிறைவேற்றுகின்றனர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த புத்து கோவிலை 2010ஆம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்காக இடிக்க நினைத்தார்கள். ஆனால் நடந்த சம்பவம் வேறு. ஒன்று, ஆந்திராவை சேர்ந்த அதிகாரி புத்தை பார்வையிட்டு இடிக்க நாள் குறித்து சென்றவர்தான் திரும்பவே இல்லை என்கிறார்கள் ஊர் மக்கள். இரண்டு, இறை நம்பிக்கை இல்லா ஒரு ஜேசிபி ஆபரேட்டர் 3 முறை முயற்சி செய்து வாகனம் பழுதாகி ஆளை விட்டால் போதும் வணங்கி வேறு சைட்டுக்கு சென்று விட்டார். 3, குஜராத்தை சேர்ந்த தலைமை அதிகாரி நேரில் ஆய்வு செய்ய வந்து இதை இடிக்க வேண்டாம் என்று சென்று விட்டாராம். 4, கடப்பாரை கொண்டு புத்தை இடிக்க வந்த உள்ளூர்காரரை மக்கள் தடுத்தனர். அன்றிரவே விபத்தில் அவர் கால் ஒடிந்து இன்றளவும் நடக்க முடியாமல் இருக்கிறாராம். புத்தின் ஆழத்தை அளக்க கேமராவை உள்ளே அனுப்பினார்கள். இங்குதான் புத்தின் மர்மமே ஆரம்பமாகிறது. புத்தின் அடியில் ஏகப்பட்ட பாம்புகள் இருக்கிறது. அதில் மனித உருவம் எடுக்கும் சக்தி வாய்ந்த இச்சாதாரி நாகமும் உண்டு என்கிறார்கள். இந்த சம்பவங்களுக்கு பிறகு இந்த புத்து கோவிலின் மகிமை சுற்று வட்டார ஊர்களில் பரவுகிறது. கோவிலின் மகிமையை உணர்ந்து மக்கள் ஏராளமாக வரதொடங்குகிறார்கள். அம்மனுக்கு பால் மற்றும் எலுமிச்சை மாலை சமர்ப்பித்து பக்தர்கள் தங்கள் மனமார்ந்த வேண்டுதல்களை செலுத்துகின்றனர். கோவிலின் சிறப்பான அம்சமாக இங்கு வருகிற பக்தர்கள் தங்கள் புதிய வாகனங்களுக்கு பூஜை செய்வது ஒரு மரபாக நிலவுகிறது. அது மட்டுமன்று, தூர பயணத்திற்கு செல்லுமவர்களும் இங்கு பூஜை செய்கின்றனர். ஏனெனில் அவர்களின் பயணமும் தொழிலும் சிறப்பாக அமையும் என நம்பப்படுகிறது.